அன்பிற்கினிய ஆசிரியர் துறைமுறை UGTRB நியமனத்தேர்வு அலகு 2ல சங்க இலக்கியத்தில் அகம் என்னும் தலைப்பின் 7வது பகுதியில இன்றைக்கு நாம கலித்தொகை குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். கலித்தொகை இது ஒரு அகநூல். கலிப்பா என்னும் பாவகையால் ஆன நூல். மொத்த பாடல்கள் 150 பாடல்கள். கடவுள் வாழ்த்தையும் சேர்த்தே 150 பாடல்கள் தான். கடவுள் வாழ்த்து இது வரைக்கும் பார்த்த எல்லாத்துலயும் கடவுள் வாழ்த்து தனியா நம்ம பார்த்தோம். இங்க கடவுள் வாழ்த்தையும் சேர்த்தே 150 பாடல்கள் தான். கடவுள் வாழ்த்தை பாடியவர் நல்லந்துவனார். இதுல நெய்தல் திணை எழுதியவரும் இவர்தான், இதை தொகுத்தவரும் இவர்தான். இந்த நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவரும் நல்லந்துவனார் தான். கலித்தொகையின் கடவுள் வாழ்த்து சிவனை பற்றியது. ஐந்திணை நூல், ஐந்து திணை பற்றி கூறிய நூல். இதுல முறை வைப்பு அப்படின்னு பாக்குறப்ப பாலையில இருந்து தான் தொடங்குது. பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் என்ற திணை வரிசை அடிப்படையாக கொண்டது. பாலை திணையில 35 பாடல்களை பாடியவர் பெருங்கடுங்கோ. குறிஞ்சியின் 29 பாடல்களை பாடியவர் கபிலர். மருதத்தின் 35 பாடல்களை பாடியவர் மருத நிலநாகனார். முல்லையின் 17 பாடல்களை பாடியவர் சோழன் நல்லுருத்திரன். நெய்தலின் 33 பாடல்களை பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையில் குறைந்த பாடல்களை கொண்ட திணை அப்படின்னு பார்த்தா அது முல்லை திணை பாடல்கள் தான். வெறும் 17 பாடல்கள் தான். பாலையும் மருதமும் 35 35 பாடல்கள். நெய்தல் வந்து 33 பாடல்கள். அடுத்து குறிஞ்சி வந்து 29 பாடல்கள். கலித்தொகை தொகுத்தவர் இதில் நெய்தல் திணையை பாடிய நல்லந்துவனார் தான். நல்லந்துவனார் என்ற புலவர் மட்டுமே கலித்தொகையை பாடினார் என்ற கொள்கை உடையவர்கள் C Vai Damodaram Pillai, S Vaiyapuri Pillai, K N Sivaraja Pillai. இவங்க 3 பேர் என்ன சொல்றாங்கன்னா கலித்தொகையை முழுவதுமே நல்லந்துவனார் தான் பாடினார், 5 திணைப்பாடல்களையும் பாடியவர் நல்லந்துவனார் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க நம்ம ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு புலவர்கள் பாடியிருக்காங்கிற செய்தியை சொல்றாங்க. கலித்தொகைக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். முதலில் பதிப்பித்தவர் சி.வை தாமோதரம் பிள்ளை. கற்றறிந்தோர் ஏத்தும் களி என சிறப்பிக்கப்படுகிறது. கல்வி கற்றவர்களால் ஏத்து புகழக்கூடிய நூலாக கலித்தொகை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கலித்தொகையில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ கலித்தொகையில் பாண்டியரை தவிர மற்ற மன்னர்கள் பற்றிய குறிப்புகள் இல்லை. ரொம்ப முக்கியமான செய்தி. நம்ம நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு எல்லாம் பாக்குறப்போ அரசர்களோட பேர்கள்லாம் வந்துச்சு. அதுல சோழன், சேரன், பாண்டியன் எல்லாரோட பேரும் கலந்து வந்துச்சு. ஆனா கலித்தொகையில முழுக்க முழுக்க பாண்டிய மன்னர்கள் பற்றி மட்டும்தான் குறிப்புகள் இருக்கு. வேற எந்த அரசர்களோட பற்றிய செய்திகளும் இல்லை. ஏறு தழுவுதல் பற்றி கூறும் நூல் கலித்தொகை. சங்க இலக்கியத்திலே ஏறு தழுவுதலை பற்றி சொல்லக்கூடிய நூல்னா கலித்தொகை தான். ஏறு தழுவுதல் என்பது ஒரு வீர விளையாட்டு. அது எனக்கு ஜல்லிக்கட்டுங்கிற பேர்ல நம்ம அழைச்சிட்டு இருக்கோம். பெருந்திணை பாடல்கள் இடம்பெற்ற ஒரே சங்க நூல் கலித்தொகை. பாருங்களேன், அன்பின் ஐந்து நேரம் எல்லா சங்க இலக்கியமும் பேசுறப்போ பெருந்திணை பற்றிய பாடல்கள் கலித்தொகையில இடம்பெற்றிருக்கு. பெருந்திணை என்பது பொருந்தா காமம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன் அதை பொருந்தா காமம்? காமக்கிழத்தி பேசுவதாக அமைந்த ஒரே சங்க நூல் கலித்தொகை தான். கலித்தொகையில தான் வந்து கூற்றுக்குரியவராக காமக்கிழத்தி காட்டப்படுறோம். காமக்கிழத்தி பேசுற மாதிரியான பாடல் வந்து கலித்தொகையில இருக்கு. நின்றித்தை, போசித்தை, பாடித்தை, இத்தொத்தை போன்ற சொற்கள் இடம்பெற்ற ஒரே சங்க நூல் கலித்தொகை தான்.
ஏடா ஏடி என்ற விழிச்சொற்கள் இடம்பெற்ற ஒரே சங்க நூல் கலித்தொகைதான். அந்தத்தை அணமுவார் அந்தனர், அதனால உங்களுக்கு அந்தணர்னு பேரு. அழகிய குளிர்தன்மை கொண்டவர் அந்தனர். தேவபாணி என்பதை கடவுளை பரவும் பாட்டு. கூனி குரலன் உரையாடல் மருதக்களியில் இடம்பெற்றது. கூனியும் குரலனும் பேசிக்கிற மாதிரியான உரையாடல் மருதக்களி பாடல்ல இருக்கு. ஆடு மேய்ப்பவர் புள்ளினத்தார் குறும்பர் எனப்பட்டனர். பசு மேய்ப்பவர் கோவினத்தார் நல்லினத்தார் எனப்பட்டனர். நுபூரம் என்பது சிலம்பு. விச்சை என்பது வித்தை, கல்வியை சொல்றாங்க. காமனின் தம்பி சாமன். காமன்னா மன்மதன்னு தெரியும், அவனுக்கு தம்பி இருந்திருக்கான், அவனுக்கு சாமன்னு பேரான். சிவன் முப்புறம் எரித்தது, மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட அரக்கு மாளிகை, முருகன் சூரபத்மன் போர், ராவணன் கையிலையை பெயர்த்தது, வீமன் துரியோதனின் தொடையை பிளந்தது, துச்சாதனின் நெஞ்சை பிளந்தது, அஸ்வத்தாமன் சிகண்டியை கொன்றது, சூரியனின் மகன் கருணன், ஊர்வசி திலோத்தமை கதை, யயாதி அரசன் கதை, சிவன் தன் சடையில் கங்கை தாங்கியது போன்ற புராண செய்திகளும் இதிகாச செய்திகளும் கலித்தொகையில் இடம்பெறுது. புராண கதைகளை மிகுதியும் கூறும் நூல் கலித்தொகை. புராண கதைகளை மிகுதியும் கூறும் நூல் அப்படின்னு பாக்குறப்போ பரிபாடலும் சங்க இலக்கியத்துல புராண கதைகளை அதிக அளவுல பேசுது. ஆனா பரிபாடலை நம்ம அக இலக்கியத்துக்குள்ள வைக்க முடியாது இல்லையா? அதனால அதை வந்து நம்ம பொருட்கவி நூலா தான் வச்சுக்கணும். நாடகம் போன்று காட்சி அமைப்புகளை கொண்ட நூல் அப்படின்னா கலித்தொகை. இசையோடு கூடிய உரையாடல் அமைந்த நூல் கலித்தொகை. கலித்தொகைக்கு இவ்வளவு சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. மேற்கோள்கள் கலித்தொகையோட ரொம்ப முக்கியமான மேற்கோள் பாடல்கள் சிலவற்றை மட்டும் கொடுத்திருக்காங்க. ஒன்றன் கூருடை உடுப்பவரை ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை, பாலை பாடிய பெருங்கடுங்கோ. ஒரு ஆடையை இரண்டாக கிழித்து இருவர் உடுத்தினாலும் மனம் விரும்பியவர்களுடன் வாழக்கூடிய வாழ்க்கை தான். அவ்வளவு ஏழ்மையா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் வறுமையில இருந்தாலும் பரவாயில்ல, அவனோடு வாழ்றதுதான் இன்பம் அப்படிங்கிற மாதிரியான பாடல். துன்பம் துணையாக நாடின் அது வல்லது இன்பமும் உண்டோ எமக்கு, பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ பாடல். சுடர்தொடியி கேளா அக்கல்வன் மகன் பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ. கொல்லேற்று கோடு அஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள், சோழ நல்லுருத்தினரோட பாடல், முல்லைத்திணை பாடல். பல உள நறுஞ்சாந்தம் படுப்பவர்க்கு அல்லதை மலையிலே பிறப்பினும் மலைக்கு அவைதாம் என் செய்யும். சீர்கெழு வெண்முத்தம் அணிபவர்க்கு அல்லதை நீரிலே பிறப்பினும் நீருக்கு அவைதான் என் செய்யும். ஏழ்புணர் இன்னிசை முரல்பவர்க்கு அல்லதை யாழுலே பிறப்பினும் யாழுக்கு அவைதான் என் செய்யும். நினையுங்கால் நும்மகள் நுமக்கு அங்கலையோ. கபிலரோட குறிஞ்சி திணைப்பாடல், குறிஞ்சி களி பாடல். இங்க இருக்க களின்னு தான் நம்ம சொல்லணும் கலித்தொகையை பொறுத்த வரைக்கும். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பு எனப்படுவது தன்கிளை சராமை, அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்ற, செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை, முறை எனப்படுவது கண்ணோடாத உயிர் வவ்வல், பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். நெய்தல் களி தோழி செவிலிக்கு கூறியது நல்லந்துவனார் பாடல். ஆள்பவர் கலக்குற அலைபெற்ற நாடே போல் என் மகள் ஒருத்தியும் பிறர் மகள் ஒருவனும் தம்முள்ளே புணர்ந்த தாமரை புணர்ச்சியர் அன்னார் இருவரை காணீரோ பெருமை. பாலைப்பாடிய பெருங்கடுங்கோன் உடன்போக்குல போன தலைவியை தேடிக்கொண்டு தாய் பாடுற மாதிரி அமைந்த பாடல். தம்புகள் கேட்டார் போல் தலை சாய்ந்து மரம் துஞ்ச நல்லந்துவனார். நெய்தல் கலிப்பாடல். அடுத்த இலக்கிய வரலாறு கலித்தொகை பற்றி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். பாவகையால் பெயர் பெற்ற தொகை நூல்கள் இரண்டு. ஒண்ணு கலித்தொகை, இன்னொன்னு பரிப்பாட்டு. பரிப்பாட்டு அப்படிங்கிற பாவகையில அமைஞ்சதுனால அதுக்கு பரிபாடல்னு பேர் வந்துச்சு. கலிப்பா என்னும் பாவகையில அமைஞ்சதுனால இது கலித்தொகைன்னு பேர் வந்துச்சு. பாடல் சான்ற புலனறி வழக்கம் கலியே பரிபாட்டு ஆயிருப்பாவின் உரியதாக மென்மனார் புலவர். அகத்திணையில 35வது நூற்பா தொல்காப்பியர் சொல்றார். கலித்தொகையும் பரிபாட்டும் பாவகையால் பெயர் பெற்ற நூல்கள். தொல்காப்பிய இலக்கண விதிப்படி கலிப்பாவால் அகத்திணை பாடும் ஒரே 8 தொகை நூல் கலித்தொகை மட்டும்தான். நமக்கு எல்லாமே ஆசிரியப்பாவால் இருக்கு. விருத்தப்பா வளர்ந்த பிறகு கலிப்பா போற்றப்படவில்லை என்பார் மு. வரதராசனார். கற்றறிந்தார் எத்தும் களி. ஏன்னா அந்த கலிப்பா பாடுறது ரொம்ப சிரமமா, கல்வி கற்ற வல்லார்களுக்கு மட்டுமே வாய்க்கப்பெற்ற வரம் களி அப்படிங்கிறாங்க. அதனால கற்றறிந்தார் ஏத்தும் களி அப்படிங்கிறாங்க. கல்வி வளார் கண்ட களி என்னும் சிறப்பிற்கு உரியது. இந்த கலித்தொகையின் பெருமையை திருத்தகு மாமுனி, சிந்தாமணி, கம்பன் விருத்த கவிவளமும் வேண்டோம், திருக்குறளோ கொங்குவேல் மாக்கதையோ கொல்லோம், நனியார்வம் பொங்கும் கலியின்பம் பொருள். எதுவுமே வேண்டாமா. திருத்தகு மாமுனியோட சிந்தாமணி வேணாம், கம்பனோட விருத்த கவி ராமாயணம் வேணாம், திருக்குறளும் வேணாம், கொங்குவேல் மாக்கதையும் வேணாம். எது படிக்க விருப்பமா இருக்கலாம்? பொங்கும் கலியின்ப பொருள். கலித்தொகையில் பெருகக்கூடிய இன்பத்தை படிக்க படிக்க இன்பம் பெருகுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு பழம்பாடல் கலித்தொகையோட சிறப்பு சொல்லுது. கலித்தொகையின் உருவங்கிறப்ப அகத்திணை பாடல் கலிப்பாவினால் பாடப்பட்டது. பாடல்கள் 149, அதோட ஒரு பாடல் கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து மொத்தம் 150 பாடல்கள். அடியெல்லை அப்படின்னு பாக்குறப்போ 11 அடி சிற்றலையும் 80 அடி பேரலையும் கொண்டது. தொகுத்தவர் நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. நூல் முழுமைக்கும் நச்சினார்க்கினியர் உரை உள்ளது. சி.வை. தாமோதரம் பிள்ளை 1887 ஒரு விளக்க உரை ஒன்று எழுதியிருக்கிறாரு. நியூ செஞ்சுரி புக் ஹவுஸோட உரை 2004 வந்திருக்கு. திணைக்குரிய புலவோரும் பாடல் எண்ணிக்கையும். ஒவ்வொரு திணையும் ஒவ்வொரு புலவர் பாடியுள்ளனர். இந்த திணை பகுப்பு முறை பாருங்க. பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் இந்த பாங்குல தான் அமைஞ்சிருக்கு. இதுல பாலை திணை பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோன் 36 பாடல். அந்த இலக்கிய வரலாறு 35ன்னு படிச்சோம். குறிஞ்சி திணை பாடியவர் கபிலர் 29 பாடல்கள். மருதத்திணை மருதநிலநாகனார் 35 பாடல்கள். முல்லைத்திணை சோழ நல்லுருத்திரன் 17 பாடல்கள். நெய்தல் திணை நல்லந்துவனார் 33 பாடல்கள். ஒரு பாட்டு கடவுள் வாழ்த்து. ஆக மொத்தம் 150 பாடல்கள் கலித்தொகையின் பாடல்கள். திணையை பாடிய புலவர்கள் பற்றி சொல்றப்ப பெருங்கடுங்கோன் பாலை, கபிலன் குறிஞ்சி, மருதநிலநாகன் மருதம், அருஞ்சோழன் நல்லுருத்திரன் முல்லை, நல்லந்துவன் நெய்தல், கல்விவளார் கண்ட கல்வி கண்ட களி என பழம்பாடல் தெளிவுபடுத்துகிறது. கலித்தொகையை பாடியவர் ஒருவரே என்னும் கருத்து இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சில ஏட்டுச்சுவடிகளில் மேற்கான் பாடல் இல்லை, எனவே ஒரே புலவரால் கலித்தொகை பாடப்பட்டது என்று கே.என். சிவராச பிள்ளையும் எஸ். வையாபுரி பிள்ளையும் சொல்றாங்க.
நச்சினார்க்கினியர் நெய்தல்கலை 25ஆம் பாடல் உரையில் தம் பேரறிவு தோன்ற ஆசிரியர் நல்லந்துவனார் செய்யுள் செய்தார் என கூறுகின்றார். நச்சினார்க்கினியர் தான் உரை எழுதுறாரு. நெய்தல்கலையோட 25வது பாடலோட உரையில சொல்றாரு, தனது அறிவு அத்தனையும் விளங்குமாறு ஆசிரியர் நல்லந்துவனார் செய்யுள் செய்தார் அப்படிங்கிறாரு. எத்தனை செய்யுள் செய்தார், எந்த திணை செய்யுள் செய்தார்னு சொல்லல, ஒட்டுமொத்தமாக செய்யுள் செய்தார் அப்படின்னு சொல்றாரு. சி.வை. தாமோதரம் பிள்ளை தன் பதிப்பில் நல்லந்துவனார் கலித்தொகை என்றே தலைப்பிட்டு பதிக்கிறார். வெறும் கலித்தொகைன்னு பதிக்கலையா, நல்லந்துவனார் கலித்தொகைன்னு அவர் பதிப்பு அந்த நூலை வந்து பதிப்பிக்கிறாரு சி.வை. தாமோதரம் பிள்ளை. அதனால இவங்க எல்லாரும் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, கலித்தொகையை முழுமையாக பாடியவர் நல்லந்துவனார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கலித்தொகையின் உள்ளடக்கம் அப்படின்னு பாக்குறப்போ, கலித்தொகையில குறிப்பிட்டு சொல்லக்கூடிய செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ, கலித்தொகையின் பாடல்கள் பல ஓரங்க நாடகம் போன்ற அமைப்பினை கொண்டுள்ளது. ஏன்னா இரண்டு பேர் கூற்றாக அமைஞ்ச பாடல் சங்க பாடல்கள் எதுவுமே கிடையாது, ஒரே ஒருத்தர் கூற்றாதான் இருக்கும். கலித்தொகையில மட்டும்தான் இருவர் கூற்று உண்டு. அதனால இது வந்து ஒரு நாடக பாங்குல, அதுவும் குறிப்பா ஓரங்க நாடகம் போன்ற அமைப்பினை கொண்டுள்ளது. அதற்கு மிகச்சரியான உதாரணம்னா அந்த சுடர் துளி கேளா என தொடங்கும் பாடல் ஓரங்க நாடக பாங்கில் தலைவி தன் தோழியிடம் பேசும் முறையில் அமைந்துள்ளது. நானும் அன்னையும் வீட்டில் இருந்த பொழுது தலைவன் வந்தான். இல்லத்தாரே உண்ணும் நீர் வேட்கை என்றான். இல்லன்னுட்டு கேக்குறான், வாச வீட்டுல யாராவது இருக்கீங்களா, தண்ணி தாகமா இருக்கு அப்படின்னு சொல்லி. தாயும் உண்ணும் நீர் ஊட்டி வா என்றாள். போய் அவனுக்கு தண்ணி கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறான். நானும் தன்னை எறியாது சென்றேன். நானும் வந்திருக்கிறது தலைவன்னு தெரியல, தெரிஞ்சிருந்தா போயிருக்க மாட்டேன். யாரோ வந்திருக்காங்கன்னு நினைச்சு நானும் வந்தேன். அவன் என் வலை முன் கை பற்றினான். நான் வலையிலிருந்து எனது முன்கையை பிடிச்சிட்டான். தலைவிக்கு பயம் வந்துருச்சு. உடனே அவன் என்ன சொல்றான், சத்தம் போட்டு, அண்ணா இவன் ஒருவன் செய்ததுக்கான் என்று பயத்தில் கத்தி விட்டான். அம்மா இங்க வந்து பாரு, இவன் என்ன பண்றான் அப்படின்ற மாதிரி கத்திட்டேன். அன்னையும் அலறி படர்ந்து வந்தாள். அன்னைக்கும் பயந்துகிட்டு ஓடி வரா. அவன் கையை விட்டுட்டான். இப்போ அம்மா வந்தோடனே அவன் உண்ணும் நீர் விற்கிறான் என்றேன். அம்மா ஓடி வந்து என்னாச்சு அப்படின்னு கேக்குறப்போ, தலைவன் இல்லையா, தலைவிக்கும் அவன் மீது காதல் உண்டு, அதனால அவனை மாட்டி விட முடியாது அப்படிங்கிறதுனால தண்ணி குடிக்கிறப்போ இவனுக்கு விக்கிருச்சு பாரேன் அப்படின்னு சொல்லி அந்த சூழலை சமாளிக்கிறான். உடனே அவன் உண்ணும் நீர் விக்கினான் என்றேன். தாயும் அவன் முதுகை நீவி கொடுத்தான். தாயும் ஐயோ அப்படியானா அவன் முதுகை தடவி கொடுக்குறான். கடைக்கண்ணால் கொள்வான் போல் நோக்கி நகைக்கூட்டம் செய்தான் அக்கல்வன் மகன். இப்படி தலைவி சொன்ன உடனே தலைவன் வந்து அவளை வந்து ஓரக்கண்ணால ஒரு பார்வை பார்த்து சிரிச்சான். அவன் ஒரு கல்வனின் மகன், என் மனதை கள்ளம் கொள்ளை கொண்டவன் அவன், களமாடிய கல்வன் அவன் அப்படின்னு சொல்லி தலைவனை பற்றிய செய்தி வந்து எவ்வளவு அழகான செய்தி பாருங்களேன். கடைக்கண்ணால் கொள்வான் போல் நோக்கி என்ன விழுங்குற மாதிரி அப்படி ஒரு பார்வை பார்த்தான் அப்படிங்கிறதுல தலைவியோட காதல் தெரியுது. பெண்கள் பிறந்த வீட்டிற்கு உரியர் அல்லர் என்னும் சிந்தனை கலித்தொகைக்குரியது. எல்லாமே எங்க பிறக்குதோ அங்க வந்து அதுக்கு சொந்தமே கிடையாது. முத்து கடல்ல பிறக்குது, ஆனா கடலுக்கு சொந்தம் இல்லை. இசை குழலை யாழை பிறக்குது, ஆனா குழலுக்கும் யாழுக்கும் அந்த இசை சொந்தமா இருக்கிறது இல்லை. அதே மாதிரிதான் பெண்களும் பிறந்த வீட்டிற்கு உரியவர்கள் அல்லர் அப்படிங்கிற செய்தியை கலித்தொகை சொல்லுது. சந்தனம், முத்து, இசை இவை மூன்றும் மழை, கடல், யாழ் என்னும் இடங்களில் பிறக்கின்றன. ஆயினும் தாம் பிறந்த இடத்திற்கு பயன்படுவதில்லை. அவற்றை பயன்படுத்த உரியன நம்மகளும் நமக்கு அத்தகையோர் என வரும் பகுதி அமைந்துள்ளது. கலித்தொகையின் மரபு குறிப்பு அப்படின்னு பார்க்கிறப்ப திண்ணைக்கு ஒரு புலவர் வீதம் செய்யுள் அமைப்பு முறை. மன்னிக்கணும், இந்த திணையை தான் இங்க திண்ணைன்னு கொடுத்திருக்காங்க.
ஓரங்க நாடக அமைப்பு முறை கலித்தொகையின் சிறப்பு. கலித்தொகையில திணைய திண்ணைன்னு சொல்றாங்கிற செய்தியை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த அறிமுக பகுதியில பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கலிப்பா வகையால் இயற்றப்பட்ட ஒரே 8 தொகை இலக்கியம் கலித்தொகை மட்டும்தான். அடுத்த இலக்கிய வரலாறு கலித்தொகை குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். கலிப்பாக்களின் தொகுப்பாக இந்நூல் காணப்படுவது இதன் சிறப்பு. முழுக்க முழுக்க 150 பாடல்களுமே கலிப்பாதான். இது 5 நிலைகளை பற்றி கூறுகின்றது. இலக்கண நூல்களில் கூறும் அகப்பொருட் பகுதிக்கு இந்நூல் இலக்கியமாக திகழ்கின்றது. குறிஞ்சிக்கலியை கபிலரும், மருதக்கலியை மருதநில நாகனாரும், முல்லைக்கலியை சோழ நல்லுருத்தனும், நெய்தல் கலியை நல்லந்துவனும், பாலைக்கலியை பெருங்கடுவும் இயற்றியுள்ளனர். இக்கலித்தொகை 150 பாடல்களை கொண்டுள்ளது. நூல் முழுமைக்கும் நச்சினார்க்கினியர் உரை எழுதியுள்ளார். கலித்தொகையின் ஒவ்வொரு பாடலின் கீழும் பாடலுக்குரிய கூற்று விளக்கம் பற்றிய பழைய குறிப்பு உள்ளது. ரொம்ப முக்கியமான செய்தி. இது வரைக்கும் இந்த மாதிரி நான் நம்ம பார்க்கவே இல்லை அகப்பாடல்கள். புறநானூறுல இருக்கும் பாட்டுடைய தலைவன் யாரு, பாடல் பாடியவர் யாருன்னு. ஆனா கலித்தொகையில் அது போன்ற செய்திகள் இருக்கும். அப்பாடலுக்குரிய கூற்று விளக்கம் இந்த செய்திகள் குறிப்புகள் எல்லாமே இருக்கும். அன்பின் ஐந்திணையை மட்டுமே கலித்தொகை பாடுது. எல்லா இலக்கியங்களும் பாடுறப்போ கலித்தொகை மட்டும் கைக்கிளையும் பெருந்திணையும் சேர்த்து பாடுகிறது. 11 முதல் 80 அடி வரை அடி எல்லையாக கொண்டது. சிற்றடி 11, சிற்றெல்லை 11 அடி, பேரலை 80 அடி. அந்த பெருங்கடுங்கோன் பாலை, கபிலன் குறிஞ்சி, மருதநாகன் மருதம், அருஞ்சோழ நல்லுருத்திரன் முல்லை, நல்லந்துவன் நெய்தல், கல்வி வளார் கண்ட கல்வி களி என்ற பழம்பாடல் எடுத்துரைக்கின்றது. சில ஏட்டுச்சுவடிகளில் மேற்குறித்த பாடல் இல்லை. எனவே ஒரே புலவரால் கலித்தொகை பாடப்பட்டதாக கே.என். சிவராச பிள்ளையும் எஸ். வையாபுரி பிள்ளையும் கருதுகின்றனர். நச்சினார்க்கினியர் நெய்தல்களுடைய 25வது பாடல்களை ஆசிரியர் நல்லந்துவனார் செய்யுள் செய்தார்னு சொல்றாரு. சி.வை. தாமோதரன் பிள்ளை தனது பதிப்பில நல்லந்துவனார் கலித்தொகை அப்படின்னு தலைப்பிட்டே பதிப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற செய்தியை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கலித்தொகையில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு பாடலும் சிறு நாடகமாக அமைகின்ற அளவுக்கு சிறப்பு மிக்கது. கலித்தொகை மூவேந்தர்களில் பாண்டிய மன்னனை மட்டுமே பாடுகிறது. மேலும் மதுரையை பற்றியும் வையை பற்றிய பாடல்களும் கலித்தொகையில் இடம்பெற்ற. பாண்டியன் அப்படின்னா பாண்டியனோட தலைநகராகிய மதுரையும் வையையும் பற்றிய செய்திகள் கண்டிப்பாக இருக்கும். கலித்தொகையில் இடம்பெற்ற 51வது பாடலான சுடர்தொடியே கேளா என்ற பாடல் சிறுகதை நயமிக்கிறது. ஒரு கதை மாதிரி இருக்கும். தலைவனுடன் சென்ற தலைவியின் நிலையை கலித்தொகை பாடல் ஒன்று. சந்தனம் மலையிலே பிறப்பினும் மலைக்கு அதனால் பயனில்லை, முத்து கடலில் கிடைப்பினும் கடலுக்கு அதனால் பயனில்லை, யாழிலே இசை பிறப்பினும் யாழுக்கு அதனால் பயனில்லை, அதுபோல் பெண்ணும் திருமணத்திற்கு பின் பிறந்த இடத்திற்கு பயனில்லை, கணவனுக்கே பயனுடையாள் என்னும் கருத்தில் அமையும் பாடல் பண்டை தமிழகத்தின் அன்றைய நடைமுறையை நன்கு விளக்குவதாக அமைகிறது. இன்ன வரைக்கும் அதான் நடைமுறையா இருக்கு. மனித வாழ்க்கையில் காணப்படும் அன்பு, பண்பு, அறிவு, செறிவு உள்ளிட்ட வாழ்வியல் கருத்துக்களின் விளக்கங்களை நெய்தல்களை விளக்குது. பண்பெனப்படுவது பாடறிந்தொழுகுதல், அன்பெனப்படுவது தன்கிளை சராமை, பொறை எனப்படுவது பொற்றாரை பொறுத்தல்.
அடுத்த இலக்கிய வரலாறுல கலித்தொகை குறித்த செய்தி. பாவகையால் பெயர் பெற்ற நூல். கற்றறிந்தார் ஏத்தும் களி, கல்விவளார் கண்ட களி என பெயர் பெற்றது. திருத்தகு மாமுனி சிந்தாமணி கம்பன் விருத்தத்து கவி வேண்டாம் திருக்குறளோ கொங்குவேல் மாக்கதையோ கொல்லோம் நனியார்வேம் பொங்குகளி இன்ப பொருள் என்னும் பழம் புலவர்களால் பாராட்டப்பெற்றது கலித்தொகை. எதுவுமே வேண்டாம், கலித்தொகை ஒண்ணு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி பாராட்டப்பட்ட நூல் கலித்தொகை. கலித்தொகையுள்ள பாடல்கள் 150 அடி எல்லை அப்படின்னு பாக்குறோம். 11 அடி முதல் 80 அடி வரை. உட்பிரிவாகிய திணைக்குரிய பாடற் பகுதி களி என வழங்கப்படும். அப்ப எப்படி சொன்னோம், பாலைக்களி, குறிஞ்சிக்களி, மருதக்களி, முல்லைக்களி, நெய்தல் களி அப்படிதான் சொல்லணும். இதுல ஒவ்வொரு களியையும் ஒவ்வொரு புலவர்கள் பாடியிருக்காங்க. பாலைக்களி 35 பாடல்களை பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோன். குறிஞ்சிக்களியின் 29 பாடல்களை பாடியவர் கபிலர். மருதக்களியின் 35 பாடல்களை பாடியவர் சோழ நல்லுருத்திரன். நெய்தல் களியின் 33 களியையும் ஒரு கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து பாடியவர் நல்லந்துவனார். அந்த பழைய வெண்பா கொடுத்திருக்காங்க, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லைன்னா அதனால அடுத்த பகுதிக்கு போவோம். இப்பாடல் சில ஏட்டுச்சுவடிகள் இல்லாததுனால நல்லந்துவனாரை எழுதினாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். அனந்தராமையர் 1925 பதிப்பிக்கிறார். நெய்தற்களி பாடிய நல்லந்துவனார் நூலையும் தொகுத்தார். கடவுள் வாழ்த்தும் அவரே பாடியுள்ளார். தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. அரக்கு மாளிகையிலிருந்து வீமன் தாயையும் உடன் பிறந்தாரையும் காப்பாற்றியமை, துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்தமை, வீமன் வஞ்சினம், வீமன் துரியனின் தொடையை பிளந்தமை, துச்சாதனின் நெஞ்சை பிளந்தமை, கண்ணன் பலராமன் பற்றிய செய்திகள், ராவணன் கையிலேயே பெயர்த்தது என இதிகாச நிகழ்ச்சிகளை பெருவாரியாக பெற்றது. ராமாயண புராண செய்திகள் அதிகம் கொண்ட நூல் அப்படின்னா அது கலித்தொகை தான். கலித்தொகை திருமால், முருகன், காமன் பற்றிய புராண கதைகளும் ஆங்காங்கே குறிப்பிடப்படுவதால் வெற்றி பெறுவதாலும் ஏடா ஏடி என்ற பிற்கால சொற்கள் கலந்திருப்பதாலும் கலித்தொகை பிற்காலத்தது என்பர் மா ராசமாணிக்கனார். இதெல்லாம் வந்து பிற்கால வழக்கு, அதனால வந்து இது வந்து காலம் வந்து எல்லா சங்க இலக்கியத்திற்கும் பிற்பட்டது அப்படின்றது மா ராசமாணிக்கனாரின் கருத்து. இது கிபி 300 ஒட்டி தோன்றியது என்பர். கொல்நேறு தருவுதல் பற்றிய செய்திகளும் முல்லைக்கலியில் இடம்பெற்றுள்ள கைக்கிளை பாடல்களும் கலித்தொகை பிற்காலத்ததே என வலியுறுத்தும். ஏன்னா கைக்கிளை பாடல்கள் பாடுவது சங்க மரபு கிடையாது. அது மாதிரி ஏறு தழுவுதல் குறித்த செய்தியும் அந்த செய்தியும் இதுல இடம்பெறதுனால இது பிற்காலத்ததே அப்படிங்கிறாங்க. எனினும் கலிப்பா புலன் இலக்கிய வகையை சேர்ந்தது. பேச்சு தமிழ் பேணியமையால் நடையும் போக்கும் வேறாகி இருத்தல் கூடும். எனவே பிற்காலத்தது என தேவையில்லை. ஏன் இப்படி பிற்காலத்தது பிற்காலத்துல புலன் என்னும் உறுப்பை கொண்டு பாடப்பட்டது. புலன் அப்படின்னாலே அது பேச்சு வழக்கு இருக்கும். நம்ம முக்கூடற் பள்ளும் புலன் என்னும் வகையை சார்ந்தது. அதனால இதை பிற்காலத்தது அப்படின்னு சொல்லி சொல்லணும் அவசியம் இல்லை. இது ஒரு இலக்கிய வகைமைக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறாங்க. கலித்தொகை பாடல்கள் பல ஓரங்க நாடகம் போல் அமைந்துள்ளன. கலித்தொகை பாண்டியனையும் பாண்டிய நாட்டையும் மட்டுமே பேசுகிறது. ஒருபார் காதல், பொருந்தா காமம், அடிமை ஏவலர் ஆகியோர் காதல், புராண கூறுகள் ஆகியன கொண்டு நடை நலமின்றி ஒரே துறையில் பல பாடல்கள் இடுமாறு அமைந்துள்ளமையால் சில இடங்களில் சுவை குன்றி காணப்படுகிறது. கொஞ்சம் சலிப்பு ஏற்படுது. மடலேறுதல், மார்கழி நோன்பு, தமிழ்ச்சங்கம் போன்றவை பற்றிய செய்திகளும் கலித்தொகையில் காணப்படுகின்றன.
மேற்கோள் பாடல்கள், குறிப்பிடத்தக்க சில மேற்கோள் பாடல்கள் இங்க மட்டும் கொடுத்துருக்காங்க. நிலாவின் திரிதரும் நீன்மாட கூடலார் புலனாவிற் பிறந்த சொல் புதிதுன்னும் பொழுதன்றோ. சங்கம் பற்றி சொல்றாங்க. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது பேதையார் சொல்லொன்றல், செறிவெனப்படுவது மறைபிறர் அறியாமை, முறையெனப்படுவது கண்ணோடாத உயிர் வவ்வல், பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல். அற்றம் பார்த்து அல்கும் கடுங்கண் மறவர்தம் கொல்லும் பொருளிலர் ஆயினும் வம்பலர் துள்ளுனர் காண்மார் தொடர்ந்துயிர் வவ்வலிர் புல்லும் வழங்கா புலம்புக்கொள் ஆறிலை. ஆறலை கள்வர் பற்றிய செய்திகள் இருக்கு. இந்த வழிப்போக்கர் பாலை நிலத்து கள்வர்கள் பற்றியது. அவங்கதான் ஆறலை கள்வர்கள், ஆட்களை கொலை செய்துவிட்டு வழிப்பறி செய்யக்கூடியவர்கள். கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தாங்கி, அங்க இசையின் சிறப்பை பத்தி சொல்றாங்க. பல ஒரு நறுஞ்சாந்தம் படுப்பவர் கல்லதை மலையுளே பிறப்பினும் மலைக்கவைதாம் என் செய்யும் நினையுங்கால் நும்மகள் நுமக்காங் கனையிலேயே. மகளிர் நிலை பற்றிய பாடல் இது. கலித்தொகைக்கு நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்கிறாரு. அடுத்த இலக்கிய வரலாறு கலிப்பாவால் ஆகிய அமைந்தது கலித்தொகை. சிறந்த அகப்பாடல் இலக்கியம் இது. தொல்காப்பியம் கலிப்பாவை அகப்பாடலுக்கு ஏற்றதாக கூறுவது இங்கு எண்ணத்தக்கது. தொல்காப்பியம் வந்து அகப்பா பாடுவதற்கு ஏற்றது வந்து கலித்தொகை, கலிப்பா அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம் சொல்லியிருக்கு. அதனால் கலிப்பாவினால் பாடப்பட்ட கலித்தொகை சிறப்பு. எனவே தொல்காப்பியத்திற்கு முன்பே கலிப்பா பெரும் வழக்கில் இருந்தது எனவும், விருத்தப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் கலிப்பாவோட புகழ் மங்கிருச்சு அப்படிங்கிறாங்க. கற்றறிந்தோர் ஏத்தும் களி என்றும் கல்வி வளார் கண்ட களி எனவும் சிறப்பு. கலித்தொகை 150 பாடல்களை கொண்டது. அந்த செய்தியெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். 1887 முதன் முதலில் சி.வை. தாமோதரம் பிள்ளை கலித்தொகை பதிப்பித்த போது நல்லந்துவனார் கலித்தொகையிலே பதிப்பிச்சிருக்கிறாரு. இது ஒவ்வொரு பாடலும் ஒரு நாடகம் மாதிரி அமைஞ்சிருக்கு, ஒரு சிறுகதை பாங்குல இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுக்கு கலித்தொகை மட்டுமே இருந்தா போதும், சிந்தாமணியோ கம்பனோட கவியோ திருக்குறளோ மாக்கதையோ வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாராட்டும் பெருமையும் உடையது கலித்தொகை. சங்க இலக்கியங்களில் காலத்தால் பிந்தையது கலித்தொகை என்பர். பிற அகத்திணை நூல்கள் அன்பின் ஐந்திணை கூற கலித்தொகை அவற்றோடு கைக்கிளை பெருந்திணை மடலேறுதல் பற்றிய பாடல்களையும் கூறுகின்றது. மகாபாரத கதை நிகழ்வுகள் கலித்தொகையில் பெரிதும் இடம் பெற்றுள்ளன. காலத்தால் பிந்தியது என கூற இது ஒரு காரணமாக இருக்கலாம். கலித்தொகை மூவேந்தர்கள் பாண்டிய மன்னனை மட்டுமே பாடுகின்றது. மதுரை பற்றியும் மதுரையாம் கூடலை பற்றியும் வையை பற்றியும் பாடல்கள் அமைந்தால் கலித்தொகை மதுரையில் தோன்றியது என்னும் கருத்துள்ளது. பாலையின் கொடுமையை சுட்டும் போது உன்னீர் வரப்ப புலர் வாடு நாவிற்கு தண்ணீர் பெறா தடுமாறும் துயரம் கண்ணீர் நனைக்கும் கடுமைய காடு என்ற வரிகளும், மரங்கள் பாலையில் வாடி கிடப்பதற்கு வறியவன் இளமை போல் வாடிய சினையவாய் என்னும் உவமையும் இன்பம் பயப்பன. சுடர் தொடியே கேளாய் என தொடங்கும் கலித்தொகையின் 51வது பாடல் சிறுகதை நயமிக்கது. அந்த தலைவனுடன் சென்ற தலைவி நிலையை கலித்தொகை பாடல் ஒன்று சொல்லுது. சந்தனம் மலையிலே பிறப்பினும் மலைக்கு அதனால் பயனில்லை, முத்து கடலில் கிடப்பினும் கடலுக்கு அதனால் பயனில்லை, யாழினை இசை பிறப்பினும் யாழுக்கு அதனால் பயனில்லை, அதுபோல் பெண்ணும் திருமணத்திற்கு பின் பிறந்த இடத்திற்கு பயனில்லை, கணவனுக்கே பயனுடையாள் அப்படிங்கிற கருத்து ரொம்ப பெண்களின் அன்றைய சமூக நிலையை வந்து எடுத்து சொல்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி அந்த சமூக நல கருத்து, உயர்ந்த கருத்துக்களை கொண்டது அப்படிங்கிறதுக்கு அந்த பண்பு எனப்படுவது பாடலின் தொழுகுதல். அந்த பாடலை வந்து நம்ம நல்லந்துவனார் நெய்தல் கலியோட 133வது பாடலை உதாரணமாக காட்டுறாங்க. சங்க மரபிற்கு மாறாக ஏறு தழுவி மனம் புரிதலை கலித்தொகை பாடல்கள் நன்கு எடுத்துரைக்கின்றன. அதனால அது பிற்காலத்தை சார்ந்ததுங்கிறாங்க. சங்க கால மரபாக அது இல்லை, அந்த மரபுக்கு மாறா இந்த செய்தி இங்கே இடம்பெற்றிருக்கு. அடுத்த இலக்கிய வரலாறு சொல்லக்கூடிய செய்தி, கலிப்பாவால் ஆன 150 பாடல்களை கொண்ட தொகை நூல் இது. பரிபாடலால் ஆனது பிரிதொன்று. பரிபாடலானதும் கலிப்பாவும் தான் வேற ஒரு பாவகையினால் ஆன சங்க இலக்கிய பாடல். இவ்விரு பாக்களும் அகப்பொருளை பாடுவதற்கு சிறந்த யாப்பு வடிவங்கள் என்பார் தொல்காப்பியர். கலிப்பாவும் பரிபாடலும் அகம் பாடுவதற்கு ஏற்றதுன்னு தொல்காப்பியர் சொல்றார். நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் கலியே பரிபாட்டு ஆயிருப்பாவினும் உரியதாகும் என்பார் புலவர். இதிலிருந்து ஆசிரியத்தினும் சிறப்பாக அகம் பாடுவதற்குரியவை இவ்விரு பாக்களுமே என அறியப்படும். இவை இரண்டும் அமைப்பாலும் ஒரு சில உறுப்புகளாலும் ஒப்புமையுடைய பாக்களாகும். இரண்டுக்கும் இசைத்தன்மை மிக்கன, ஆடலுடன் கூடியன, உரையாடல் கொண்டன, உலக வழக்கை தழுவியன, நடப்பியல் சார்ந்தன, புராண மரபு கலந்தன. இதனால இது ரெண்டையும் சிறப்பானது அப்படிங்கிறாங்க. 150 களி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க உரையாசிரியர். கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து 150 பாடல்கள் இன்றைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிறது. நமக்கு தவ பயன் அப்படிங்கிறாங்க. பாலையில 35, குறிஞ்சிக்கு 29, மருதத்துக்கு 35, முல்லைக்கு 17, நெய்தலுக்கு 33, கடவுள் வாழ்த்து 1, ஆக 150 பாடல்கள். தன் மகள் காதலுடன் உடன்போக்கிற்கு சென்று விட்டதால் தேடிச் சென்ற செவிலி வழியிடையே கண்ட முக்கோர் பகவரிடம் என் மகளும் மற்றொருத்தின் மகனும் இவ்வழியாக போக கண்டீர்களா என கேட்கின்றார். அதற்கு அவர்கள் காணேம் அல்லேம் கண்டனம் என கூறி, பார்க்கலன்னு சொல்லல பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா, அந்த அவள் இனி அவனுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற பொருளை தான் இந்த பாடல். சந்தனம் மலையில் பிறந்தாலும் முத்து கடலில் பிறந்தாலும் இசை யாழில் பிறந்தாலும் பயன்படுத்துவதற்கே உரியவனாதால் நுமகள் நுமக்கும் அங்கு அணையலே என்று அறிவுரை கூறி வெளியே அனுப்பி வைக்க. இதை கேட்டோம்னா அவன் மனசு சமாதானம் ஆயிடுச்சு. இனிமே தலைவி தலைவனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவர்கள் சொன்ன அந்த கருத்தை கேட்டு தலைவியோட தாய் வந்து மனம் மாறி திரும்ப வழியை அனுப்பி வச்சாங்க, வீட்டுக்கே போயிட்டா அப்படிங்கிற செய்தியை நம்ம பாக்குறோம். பல ஒரு நறுஞ்சாந்தம் படுப்பவர்க்கு அல்லதை மலையிலே பிறப்பனும் மலைக்காவைதாம் என் செய்யும் நினையுங்கால் நும்மகள் நுமக்கும் ஆங்கு அணையாளே. சீர்கெழு வெண்முத்தம் அணிபவர்க்கு அல்லதை நீருள்ளே பிறப்பனும் நீர்க்கவைதாம் என் செய்யும் தேருங்கால் நும்மகள் நுமக்கும் ஆங்கு அணையலே. ஏழ்புடர் இன்னிசை முரல்பவர்க்கு அல்லதை யாழுலே பிறப்பினும் யாழுக்கவைதாம் என் செய்யும் சூழுங்கால் நும்மகள் நுமக்கு மாங்கு அணையலே அப்படிங்கிற இந்த கலித்தொகையோட 9வது பாடல் வந்து பெண்களின் நிலையை பற்றி ரொம்ப தெளிவா விளக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. தலைவின் நலம் நுகர்ந்த தலைவன் ஒருவன் பிற்பாடு அவளை எட்டியும் பாராதிருந்தான். இதனை கண்ட தோழி அவனிடம் சென்று அறிவுரை கூறி எடுத்துரைத்தான். பால் உண்டவர் பிறகு அப்பாத்திரத்தை நீக்கி விடுதல் போல நீயும் நண்ணுதல் நலனுண்டு துரத்தல் தகாது என்று அவள் பேசத் தொடங்கும் போது அறிவுரைகளை ஒரு மெய்ப்பொருள் உணர்ந்த சான்றோர் போல கூறுகிறாள். தலைவி கூற்றா அமைஞ்சிருக்கு, ஒரு சான்றோரோட அறிவுரை மாதிரி இருக்கு. தானைப்பூ மலர்ந்தவை போல் புல்லல்கும் துறைவ கேள். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்ததற்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பனப்படுவது பாடறிந்தொழுகுதல், அன்பனப்படுவது தன்கிளை செராமை, அறிவனப்படுவது பேதையார் சொல் நோன்றல், செறிவனப்படுவது கூறியது மறாமை, நிறையெனப்படுவது மறை பிறர் அறியாமை. அப்ப அன்பு, பண்பு, அறிவு, செறிவு, நிறை இத்தனை பண்பும் ஒருங்கே சேரப்பெற்ற நீ இப்படி ஒரு தவறு செய்யலாமா அப்படின்னு சொல்லி அவ கேட்கிற மாதிரி அமைந்த பாடல். முறையெனப்படுவது கண்ணோடாது உயிர் வவ்வால், பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல். கலித்தொகை பாடல்கள் உணர்ச்சி கொந்தளிப்பன, உள்ளத்தை தொடுவன எனலாம். சங்க இலக்கியத்திலிருந்தே நீதி இலக்கியம் கிளைத்தது என்பதற்கு இது போன்ற பகுதிகள் சான்று. இதுக்கப்புறம் நீதி இலக்கியங்கள் தோன்றுவதற்கு இது ரொம்ப உதாரணமா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. முதலில் உள்ள கடவுள் வாழ்த்தையும் இறுதியில் உள்ள நெய்தற்கலியையும் பாடி இந்நூலை தொகுத்தவர் நல்லந்துவனாரே என்று நச்சினார்க்கினியர் குறித்துள்ளார். நச்சினார்க்கினியர் உரை இந்நூலின் முழுமைக்கும் கிடைப்பது மற்றும் ஒரு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. பெருங்கடுங்கோன் பாலை கபிலன் குறிஞ்சி மருத நிலநாகன் மருதம் அருஞ்சோழன் நல்லுருத்திரன் முல்லை நல்லந்துவன் செய்த கல்வி வளார் கண்டகளி என்ற வெண்பா ஒவ்வொரு திணையும் பாடியவர்கள் யார் யார் என்பதை விளக்கும். பாலை பாடிய பெருங்கடுங்கோ பாலையையும் கபிலன் குறிஞ்சியையும் மருதநில நாகனார் மருதத்தையும் சோழன் நல்லுருத்திரன் முல்லையையும் நல்லந்துவனார் நெய்தலையும் பாடியுள்ளார். ஒரு சிலர் நல்லந்துவனாரே நூல் முழுமையும் பாடியிருக்க வேண்டும் என்று கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்திகள்லாம் நம்ம ஏற்கனவே என்ன பண்ணியாச்சு, பார்த்துட்டோம். மேலும் இந்நூலை அச்சிட்டு வெளியிட்டவர் வந்து சீவை தாமோதரம் பிள்ளை. தாளிசைகளில் ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வரும் பகுதிகள் உள்ளத்தை கவருவன, ரொம்ப முக்கியம். ஏன்னா கலிப்பாக்கான உறுப்பு இருக்கு, அதுல தாளிசை ஒண்ணு இருக்கு. பாவினத்துல தாளிசை ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு மூணு மூணு ஒரே பொருள், ஆனா மூணு மூணு வரிகளாக அந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே வருவாங்க. இது வந்து கலித்தொகையில் அமையப்பட்டிருக்கு. கற்றறிந்தார் ஏத்தும் களி என்பது இதற்கு முற்றிலும் பொருத்தமுடையது அப்படிங்கிறாங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுகள் அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.